thank you சோனியா காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருமதி அண்ணி சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இது ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் அண்ணி சோனியா காந்தி நீண்ட ஆயுள்களுடன் பூரண நலத்துடன் வாழ வேண்டி சிறப்பு பூச்சிகள் நடத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி தலைவர் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகம்பவான கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் ரெகமத்து அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்ற துரைசாமி பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமக சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள் மேலும் இந்த விழாவில் முன்னாள் மாவட்ட தலைவர்களான நாச்சில் நாராயணமூர்த்தி கோவிந்தசாமி ராஜகுமாரவேல் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாண்டரங்கன் சரவணன் ஜாவித் மாரியப்பன் சத்தி முனுசாமி எல்லப்பன் திம்மராயன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் மேலும் இதே போல ஓசூர் போச்சம்பள்ளி மத்தூர் காவேரிப்பட்டினம் ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க